வணக்கம். தமிழே அறிவியல். நம்முடைய மொழி அறிவியல் மொழி. இப்போது இருக்கக்கூடிய நவயுக கண்டுபிடிப்புகளுக்கும் தொழில்நுட்பத்திற்கும் ஈடு தரக்கூடிய ஒரு மொழி என்பதை நிறுவுவதுதான் இந்த கட்டுரையினுடைய நோக்கம். தமிழ் மொழி கணிப்பொறிக்கு மிகவும் பொருத்தமான மொழிகளில் ஒன்றாக அறியப்பட்டிருக்கின்றது. என்னென்ன கண்டுபிடிப்புகள் வந்திருக்கின்றதோ அவை எல்லாவற்றையும் முதலில் தமிழ் சொற்களில் நாம் கூற வேண்டும். பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை நம்முடைய தமிழ் மொழியில் நாம் மொழி மொழிபெயர்க்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் ஊடாக தமிழை செலுத்த வேண்டும் முதலான உள்ளீடுகளை கொண்டதுதான் இந்த உரை. தமிழ் மொழி பல்வேறு மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய பிற மொழிகள் எப்படி தொழில்நுட்பத்துடன் பொருந்திருக்கிறதோ அணுகுகின்றதோ அவற்றையெல்லாம் பின்பற்றி தமிழ்நாட்டிலும் தமிழ் மொழியை தொழில்நுட்பத்தோடு இணைக்க, பொருத்த, சேர்க்க முயற்சிகள் நடந்து வருகின்றன. ஆனால் அவையெல்லாம் எந்த அளவிற்கு நமக்கு பயன் தரும்? நம்முடைய மொழி முழுமையாக தொழில்நுட்பத்திற்கு பயன்படுகின்றதா? அதனால் மொழி வளர்ந்திருக்கின்றதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டும். மொழியும் சிந்தனையும், ஒரு மொழி சிந்தனை இரண்டும் ஒன்றும் போதுதான் அதிலிருந்து புதுமை பிறக்கிறது. நாம் ஒரு மொழியை பேசுகிறோம், வேறொரு மொழியில் சிந்திக்கிறோம். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி படிக்கிறோம், அல்லது ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி படிக்கிறோம். கல்லூரி கல்விக்கு சென்றவுடன் அங்கு ஆங்கில மொழியில் நம்முடைய பட்டப்படிப்புகளை படிக்கிறோம். அப்படியானால் பன்னெண்டாம் வகுப்பு வரை அவனுடைய மூளை தமிழ் மொழியில் சிந்தித்தது. பன்னெண்டாம் வகுப்புக்கு பிறகு அவனுடைய சிந்தனை அனைத்தும் ஆங்கில மொழியில் இருக்க வேண்டும். எந்த மொழியை பேசுகிறோமோ அந்த மொழியில் சிந்தித்தால்தான் அந்த மொழி தொடர்பான சிந்தனை மேலோங்கும். அந்த மொழியில் அவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நம் நம்முடைய தாய்மொழியில் சிந்திக்கக்கூடிய வாய்ப்பையே நம்முடைய கல்வி முறை தருவதில்லை. பொறியியலை தமிழில் படிக்கலாம், மற்றபடி பல்வேறு பட்டப்படிப்புகளையும் தமிழில் படிக்கலாம் என்ற நிலை இருந்தாலும் யார் அதை படிக்கிறார்கள்? தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் பிகாம் படிப்பவர் மாணவர்கள் எத்தனை பேர்?
பொருளாதாரம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர்? இப்படி ஒரு மொழியில், நம்முடைய தாய்மொழியில் ஒரு கல்வியை நாம் கற்கிறோமா? இலங்கையில் இந்த தன்மை இருக்கிறது. பட்டப்படிப்பு நிறைவடையும் வரை தமிழிலேயே படிக்கக்கூடிய அளவிற்கு அங்கு பாடத்திட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மலேசியாவில் ஆரம்ப கல்வி வரை படிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. சிங்கப்பூரிலும் ஆரம்ப கல்வி வரை படிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை கொண்டு பல்வேறு சாதனைகளை செய்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் பட்டம், பொறியியல், மருத்துவம், இப்படி பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பை தமிழ் மொழியில் படிக்கிறோமா? நம்முடைய அறிவு முழுவதும் தமிழ் மொழியில் பயன்படுத்தப்படுகின்றதா, சிந்திக்கப்படுகின்றதா என்றால் அது மிக பெரும் கேள்விக்குறிதான். பல்வேறு புறக்கணிக்கப்பட்ட துறைகள், தமிழ் சிந்தனையே அந்த துறையில் இல்லை. தாவரவியல், விலங்கியல், மருத்துவம், இதுவரை தமிழில் அதற்கான பாடநூல்களை கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எந்த விதமான பட்டப்படிப்பும் இதுவரை நமக்கு இல்லை. அனைத்தும் தமிழில் வேண்டும். வரலாறு, பண்பாடு, சமயம், மொழி, கண்டுபிடிப்பு அனைத்துமே தமிழில் வேண்டுமேயானால் நாம் இன்றிலிருந்தாவது தமிழ் மொழியில் இவற்றையெல்லாம் மொழிபெயர்த்து, ஏற்கனவே கொஞ்சம் இருந்தாலும் அவை பயன்பாட்டில் இல்லை. எந்த பட்டப்படிப்பும் தமிழ் மொழியில் தமிழ்நாட்டில் படித்து பிஏ தமிழ் தவிர, ஆனால் பிஏ தமிழ் தொடர்பான அதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் படிக்கிறார்கள், அவர்கள் விரும்பித்தான் படிக்கிறார்களா? இப்படி ஒவ்வொரு ஆய்வாக நாம் சென்றோமையானால் தமிழ் தமிழே அறிவியல், அறிவியல் மொழியான இந்த தமிழை, உலகின் மிக பழமையான இந்த மொழியை தமிழை எத்தனை பேர் விரும்பி படிக்கிறோம், எத்தனை பேர் தொழில்நுட்பத்தோடு பொருத்தி படிக்கிறோம், எத்தனை பேர் தொழில்நுட்பத்தின் ஊடாக இந்த மொழியை செலுத்தி அதை வாழ வைக்கிறோம். அடுத்த கட்டத்திற்கு அப்டேட்டட் வெர்ஷன் என்று சொல்வார்கள், அதை போல இப்போது இருக்கின்ற நிலைக்கு தமிழ் மொழியை உயர்த்தினால்தான் இன்று தமிழ் வாழும். நாம் அனைவரும் தங்கிலீஷ் பேசி கொண்டிருக்கிறோம், தமிழ் லிட்ரேஷன் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிறேன் இஎன்ஜிஏ, இங்கே இருக்கிறேன் இஆர்யூ என்று தமிழ் லிட்ரேஷன் செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் பணம் எடுக்கின்ற இயந்திரத்தில் A T M card, any time money இருக்கு இல்லைங்களா, தானியங்கி காசு வழங்கும் இயந்திரம் இருக்கின்றது. எத்தனை பேர் அதில் தமிழ் மொழியை தேர்வு செய்து பணம் எடுக்கிறோம்? எத்தனை முறை நம்ம ஏடிஎம்முக்கு போனாலும் தமிழ் மொழியை நம்ம செலக்ட் பண்ணுறதே கிடையாது. அப்போ என்ன செய்கிறாங்க, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா தமிழ் மொழியை எத்தனை பேர் பயன்படுத்தினாங்கன்னு சாஃப்ட்வேரில் தெரிஞ்சிடும். யாரும் அந்த மொழியை பயன்படுத்தலைன்னா இங்கிலீஷாக மாறிடும்.
அவ்வளோதான். நாம் பேசுகின்ற வார்த்தை book, mike, shirt, pant, chair, light, சுவிட்சு, pen, paper, bus, train, ticket. இப்போ நான் சொன்ன எல்லா வார்த்தைகளும் ஆங்கிலம். நாம் ஒரு நாளைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் ஏறக்குறைய நாற்பதிலிருந்து அறுபது சதவீதம் சொற்கள் ஆங்கில சொற்கள் அல்லது வேறு வடமொழி சொற்கள், பிறமொழி சொற்கள். இப்போது நாம் குழந்தைகளுக்கு சூட்டக்கூடிய பெயர்கள் எத்தனை தமிழ் பெயர்களை குழந்தைகளுக்கு சூட்டுகிறோம்? நம் பெயரும் தமிழில் இல்லை. நம்முடைய பேச்சிலும் நாற்பது சதவீதத்துக்கு மேலாக பிறமொழி சொற்கள் கலந்துவிட்டன. நம்முடைய படிப்பிலும் தமிழ் இல்லை. அப்படி பெயரும் இல்லை, பேசுகின்ற மொழியிலும் இல்லை, படிக்கின்ற படிப்பிலும் இல்லை. எப்படி தமிழ் மொழியை நாம் இப்போது இருக்கக்கூடிய காலத்திற்கு ஏற்றாற் போல முன்னேற்றப் போகிறோம்? எந்த மொழி தொடர்ச்சியை இழக்கின்றதோ அந்த மொழி தானாக அழிவை நோக்கி சென்றுவிடும். நாம் ஆதங்கத்திலேயோ, பாரதியார் சொன்னது போல தமிழினி மெல்லச்சாகும் என்று ஒரு பேதை சொன்னான் என்கின்ற அந்த நிலையை நோக்கி தமிழ் இனி சாகப் போவதில்லை, ஆனால் இந்த தொழில்நுட்பத்தோடு பொருந்தவில்லையானால் என்ன நிலை ஏற்படும் என்ற ஆதங்கத்தைத்தான் நாம் வெளிப்படுத்துகின்றோம். எனவே தமிழே அறிவியல் என்கின்ற இந்த நிலையில் நாம் தமிழை அறிவியலோடு, தொழில்நுட்பத்தோடு, இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றோடும் நாம் பொருத்தி பார்த்தால்தான் அடுத்த நிலைக்கு தமிழ் வளரும். மருத்துவம், தொழில்நுட்பம், உயர்கல்வி இப்போது பரவலாக தமிழை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இருக்கின்றது. அப்படி வந்தால்தான் தமிழ் அடுத்த நிலைக்கு போகும். சரி, தமிழ் அறிவியலில் தோற்றுவாயாக ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதுகளிலிருந்தே இப்படி சில தமிழ் சொற்களை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். சொல்லாக்கம் என்று சொல்வார்கள், மொழி களஞ்சியம் என்று சொல்வார்கள், பூமி சாஸ்திரம். பெரும்பாலும் இந்த மொழியாக்கத்தில் வடமொழி ஆங்கிலமும் கலந்திருக்கிறது. தூய தமிழ் சொற்கள் இல்லை. ஹிருதயம், பிறகு அதை இதயம் என்று மாற்றினோம். ஹிருதயம் தான் பழைய ஸ்கிரிப்ட்லலாம் இருக்குது, சரிங்களா? அப்படி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதுகளில் இரேனசு பாதிரியார் என்பவர் இந்த தமிழ் தொடர்பான புதிய சொற்களை பூமி சாஸ்திரம் என்ற ஒரு நூலை வெளியிட்டிருக்கின்றார். ஐம்பத்தி ஒரு புதிய கலை சொற்களை அதில் அவர் படைத்திருக்கின்றார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் பாலகணிதம் என்கின்ற ஒரு நூலை படைத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அல்ஜிப்ரா இயற்கணிதம் என்கின்ற தலைப்பில் ஒரு நூல் வெளிவந்திருக்கின்றது. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு இலங்கையில் டாக்டர் பிஷ் கிரீன் என்கின்ற அந்த மருத்துவர் பதினோரு நூல்களை கலைக்கலைஞர்களாக கொண்டு அவர் படைத்திருக்கின்றார். மனுஷ அங்காதிபாதம் என்கின்ற ஒரு நூலையும், ரணவைத்தியம் என்கின்ற நூலையும், மனுஷ சுகரணம் என்கின்ற நூலையும், கெமிஸ்தம் என்கின்ற நூலையும் அவர் படைத்திருக்கின்றார். அதாவது இந்த சொற்கள் இது தொடர்பான தமிழ் விளக்கங்களை அவர் நமக்கு அளித்திருக்கின்றார். இதில் பெரும்பாலும் வடமொழியும் ஆங்கிலமும் கலந்திருந்த ஒரு தமிழைத்தான் அவர்களால் படைக்க முடிந்திருக்கின்றது. இப்படி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கலைச்சொல் பட்டியல், பெல்லி வயிறு, இப்படி ஒவ்வொரு ஆங்கில சொற்களுக்கும் இணையான தமிழ் சொற்களை கொண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு படைப்பு உருவாகி இருக்கின்றது. வடமொழியும் ஆங்கில சொற்களும் மிகுதியாக இருக்க காரணம் பெப்ரீஷியஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த அடிப்படையில் அவர் மொழிபெயர்த்து விட்டார். எனவே அதற்கு பிறகு வந்த அறிஞர்கள் அனைவரும் அதே நிலையில் அந்த சொற்களை பயன்படுத்தினார்களே தவிர புதிய சொற்களை பயன்படுத்தவில்லை. எந்த அளவுக்கு நுட்பமாக இருக்கிறது பாருங்கள். ஒரு மொழியில் நாம் எந்த அளவுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த மொழியை புழக்கத்தில் விடுறோமோ அந்த அளவுக்கு அது அப்படியே பயன்பாட்டிலே வந்துடுது. அப்போ இனிமேல் என்ன செய்யணும்? ஒரு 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 கண்டுபிடிப்பு உலகத்தில் உருவானால் ஒரு அறிஞர் குழு பொதுவான ஒரு சொல்லை உடனடியாக சொல்ல வேண்டும். அப்போது உந்து கருவி, மகிழுந்து, சுமையுந்து, ஒரு ஏதாவது ஒரு வெயிட் எடுத்துகிட்டு போகிற ஒரு ஆட்டோ போகுது, தானி, அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் நாலு நாலு பேர் வச்சுருக்கோம். நாம எதுக்கு எது பயன்படுத்துகிறோன்னு தெரில. கட்செவி, இப்போது ஒரு ட்விட்டர்னு ஒரு வருது, அதுக்கு இப்போ கட்செவின்னு சொல்கிறோம், வேறு ஒரு சொல்லுன்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ அலைபேசின்னு சொல்கிறோம், தொலைபேசின்னு சொல்கிறோம், கைபேசின்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ அலைபேசி சொல்கிறதா, கைபேசி சொல்கிறதா, செல்லிட பேசின்னு சொல்கிறதா? அரசாங்கம் ஏதோ ஒரு சொல்லை இறுதி செய்து விட வேண்டும். இந்த சொல்தான் இனிமேல் அரசாங்க பதிவுகளில் பயன்படுத்தப்படும் என்று அந்த சொல்லை இறுதி செய்து அனைத்திற்கும் இதுவரை பயன்படுத்தியிருக்கலாம், உறுதி செய்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உற்பத்தியாகின்ற எல்லா புதிய கருவிகளுக்கும் கருவிகளுக்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் இப்படி இறுதியான நிறைவான ஒரு சொல்லை அரசாங்கமே தேர்ந்தெடுத்து இனிமேல் அனைத்து பதிவுகளிலும் அந்த சொல்லை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்கிற நிலைக்கு வந்தால்தான் தமிழ்மொழி சொற்களை குறைந்தபட்சம் நாம் பயன்படுத்துகின்ற ஒரு நிலையை நோக்கி நம்மால் நகர முடியும். இதற்கு நிறைவாக தமிழ் தனித்தமிழ் இயக்கம் இயக்கமும் வந்தது. மறைமலை அடிகளார், பாவாணர், மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை போன்ற பெருமக்கள் அனைவரும் தமிழ் மொழியிலேயே இலக்கிய பேச வேண்டும், தமிழ் மொழியிலேயே பல்வேறு இலக்கியங்களை படைக்க வேண்டும், பிற மொழிகளை கலக்காமல் அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களை செய்தார்கள். மருத்துவர் சின்னத்தம்பியின் நூல்களில் கிட்னி ட்ரே என்கின்ற அந்த சொல்லுக்கு குண்டிக்காய் தட்டம், ஆன்டிபயாட்டிக்ஸ் காய் வெதிர்ப்பிகள் என்று அவர்கள் அப்படியே மொழிபெயர்க்கின்றார்கள். இப்படி தனித்தமிழ் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் அவர்களால் ஆன தமிழ் பணியை இங்கு நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதனால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கின்ற உணர்ச்சி மட்டும் நமக்கு இருந்தால் போதாது, அதற்கான செயல் வேண்டும்.
உணர்வை மட்டுமே வைத்துக்கொண்டு மொழியை வளர்த்து விட முடியாது. நடைமுறையில் செயலில் ஒரு மொழி இருந்தால் மட்டும்தான், பயன்பாட்டில் ஒரு மொழி இருந்தால் மட்டும்தான், இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுக்கின்ற ஒரு மொழியாக இருந்தால் மட்டும்தான் அந்த மொழி வாழ்வு பெறும், வளம் பெறும், தொடரும். எனவே உணர்வில் மட்டுமே தமிழ் மொழியை வைத்து கொண்டிருந்தால் நம்முடைய மொழி அங்கேதான் தேக்க நிலையில் இருந்துவிடும் என்பது அறிஞர்களின் செம்மாந்த கருத்து. எனவே தேக்க நிலையை தாண்டி செயல்நிலைக்கு நம்முடைய மொழியை கொண்டு வருமே கொண்டு வந்தால்தான் மொழி அடுத்த நிலைக்கு வளரும். நவீனங்களை நம்முடைய மொழியோடு இணைக்கும் ஆற்றலாக நாம் மாற வேண்டும். பாரதியார் கூறுவது போல, பிற நாட்டு நல்லறிஞர் சாஸ்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும். தமிழ் மொழியில் இரவாத புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். இப்படி பிற நாட்டிலிருந்தும் நம் நாட்டு நம்முடைய மொழிக்கு மொழிபெயர்க்க வேண்டும், நம்முடைய இலக்கியங்களை பிற நாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்க வேண்டும். இதன் மூலமாகவும் ஒரு அறிவு கலப்பு ஏற்படும் என்று பாரதியார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வழிகாட்டியிருக்கின்றார். எனவே புது சொற்களை உருவாக்குதல், தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற் போல தமிழ் மொழியை பயன்படுத்த துவங்குதல், பள்ளி கல்வி முதல் உயர்கல்வி வரை அனைத்திலும் தமிழை பயிற்று மொழியாக பயன்படுத்துதல், இதனால் மட்டுமே மொழியை காப்பாற்ற முடியும். இன்று தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு தமிழ் வழியில் மாணவர்கள் படிக்கிறார்களோ அதே அளவிற்கு ஆங்கில வழியிலும் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பயிற்று மொழி அல்லாமல் ஆங்கி தமிழிற்கு இணையாக ஆங்கில மொழியை பயிற்று மொழியாக கொண்டு மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். தோராயமாக ஒரு இருபது இருபது லட்சம் மாணவர்கள் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு பள்ளி கல்வியை கற்றுக்கொண்டிருந்தால் அதே அளவு இருபது லட்சம் மாணவர்கள் ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக கொண்டு கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு நம்முடைய மொழி வளர்ச்சிக்கு உதவும்? உலக அறிவை பெறுவதற்கு நாம் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று பணம் சம்பாதிப்பதற்கு, வேலை தேடுவதற்கு, பல்வேறு விஷயங்களுக்கு ஆங்கிலம் பயன்படுகிறது, நாம் மறுக்கவில்லை. ஆனால் நம்முடைய மொழியை நாம் பயன்படுத்தாமல், நம்முடைய மொழியை இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தோடு பொருத்தி வளர்க்காமல் நாம் வேற்று மொழியை படித்துவிட்டு அதனால் நமக்கு பணம் சம்பாதிக்க முடிகிறது, அதனால் நமக்கு வாழ்வு கிடைக்கிறது என்பதற்காக நம்முடைய தாய்மொழியை நாம் விட்டால் அந்த மொழி அழிவின் விளிம்பை நோக்கி செல்லும் என்பதில் எந்த ஐயமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ பேராசிரியர்களோ எந்த அளவிற்கு தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சிகளில் பார்க்கிறார்கள், எந்த அளவிற்கு நூல்களை வாங்கி படிக்கிறார்கள், எந்த அளவிற்கு கவிதைகளையோ படைப்புகளையோ உருவாக்குகிறார்கள், மொழியை எந்த அளவிற்கு நம்மால் சிதைக்க முடியுமோ திரைப்பட பாடல்களும் ஆங்கில சொற்களை மிகுதியாக கலந்த பாடல்கள் தான் வெற்றி அடைகின்றன. ஒய் this கொலவெறி, அந்த பாடல் முழுவதும் ஆங்கிலம், அந்த பாடல் ஹிட் ஆகுது அப்படின்ற ஒரு மயக்க நிலை.
எனவே நாம் நம்முடைய மொழியை காப்பாற்றுவதில் எந்த சமரசத்தையும் செய்து கொள்ளக்கூடாது. நம்முடைய மொழியை பேசுவதிலும் எந்த சமரசத்தையும் செய்து கொள்ளக்கூடாது. நம் மொழியில் இலக்கியங்களை படைப்பதிலும் எந்த சமரசத்தையும் நாம் செய்து கொள்ளக்கூடாது. சரி, பார்த்து கொள்வோம் என்று இதை அசட்டையாக விட்டால் மொழி ஏற்கனவே தமிழ் லிட்ரேஷன், தமிழில் ஒரு பக்கம் எழுத பேச படிக்க தெரியாத நிலை, பிஏ தமிழில் மாணவர்கள் சேராத நிலை, வணிக துறைகளுக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு முக்கியத்துவம் மொழித்துறைகளுக்கும் வரலாற்று துறைகளுக்கும் மாணவர்களும் சமுதாயம் அளிக்காமல் தட்டி கழிப்பது, இப்படி பல்வேறு சூழ்நிலைகளால் தமிழ் மொழி பயன்பாட்டிலிருந்து விலகிச் சென்று கொண்டிருக்கிறது. தயவு செய்து இதை குறையாகவோ விமர்சனமாகவோ நான் சொல்லவில்லை, ஆதங்கமாக குறிப்பிடுகின்றேன். தமிழ் பயன்பாட்டிலிருந்து விலகிச் சென்று கொண்டிருக்கிறது. எழுத, பேச, படிக்க என்கின்ற அந்த மூன்று நிலைகளிலிருந்தும் தமிழ் நம்மை விட நம்மை விட்டு கொஞ்சம் தூரத்தில் சென்று விட்டது. எனவே நாம் எழுத, பேச, படிக்க என்கின்ற எல்லா நிலைகளிலும் தமிழை கொண்டு வந்தால் மட்டுமே தமிழ் அப்டேட்டட் வெர்ஷன் என்கின்ற அந்த நிலையை நோக்கி வரும். இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற் போல தமிழை நாம் மாற்ற முடியும். எனவே அறிவியல் தமிழ் பெறும் வளர்ச்சியே நம் அன்னை தமிழின் வளர்ச்சி என்பதை நாம் ஒவ்வொருவரும் மனதில் இருத்தி செயல்பட வேண்டும். அறிவியல் தமிழை நாம் வளர்த்தால் மட்டுமே நம் அன்னை தமிழ் வாழ்வு பெறும். பக்தி இலக்கியம் இருக்கலாம், சங்க இலக்கியம் இருக்கலாம், நம் பழம்பெருமைகளை மட்டுமே பாரதியார் சொல்வதைப் போல நமக்குள்ளே பழங்கதைகள் பேசி ஒரு பயனில்லை. இப்போது இருக்கக்கூடிய நிலைக்கு ஏற்றாற் போல இந்த மொழியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வது நம் அனைவரின் கடமையாகும். எனவே தமிழை தொழில்நுட்பத்தில் கொண்டு போய் இணைப்பதை நோக்கமாக கொண்டு நாம் செயலாற்ற வேண்டும். தமிழே அறிவியல் என்பதை நாம் உலகிற்கு உணர்த்த வேண்டும். தமிழ் உணர்வு தமிழ் மொழியை வளர்க்காது. தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்கின்ற அந்த ஊக்கத்தோடு செயல்பட்டால் மட்டுமே தமிழ் மொழி வளரும். எனவே பயிற்று மொழியாக தமிழ் முழுமையாக வரும்போது மட்டும்தான் தமிழ் மொழி அதன் உண்மைத்தன்மையை, வளர்ச்சியை பெற முடியும். எனவே மக்களே, தமிழ் மொழியை நாம் மிகச்சிறந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டுமேயானால் வெறுமனே தமிழ் உணர்வை ஊட்டி கொண்டிருப்பதனால் மட்டும் தமிழ் மொழி அடுத்த நிலைக்கு வளராது. நான்காவது முறையாக குறிப்பிடுகிறேன் இந்த பதிவில். தமிழ் உணர்வை வைத்துக்கொண்டு தமிழ் மொழியை வளர்க்க முடியாது. தமிழில் படிக்க வேண்டும், தமிழில் பேச வேண்டும், தமிழில் எழுத வேண்டும்.
அப்போதுதான் தமிழ் மொழி அடுத்த நிலைக்கு வரும். பயிற்று மொழியாகவே இல்லாத ஒரு மொழி எப்படி அந்த மக்களுக்கு உண்மையை போதிக்கும், மொழி உணர்வை ஏற்படுத்தும், அந்த மொழியில் அவர்களை சிந்திக்க வைக்கும்? எனவே பயிற்று மொழியாக தமிழ் மொழியை எல்லா நிலைகளிலும் கொண்டு வரும்போது மட்டும்தான் தமிழ் அறிவியல் தமிழ் மொழியாக மாறும். வெறுமனே மொழிபெயர்ப்பு செய்து விடுதல், ஒரு சில நூல்களை புதிய கலைக்களஞ்சியங்களை உருவாக்கி வைத்துவிட்டு ஒருவரும் பயன்படுத்தாமல் இருத்தல், வழக்கம் போல் நாம் பயன்படுத்துகிற செய்தித்தாள், பயன்படுத்த நியூஸ் பேப்பர், கேமரா, லைட், ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல paper, bus, car, train ticket, road, map, இவை அனைத்துமே நாம் என்றும் பயன்படுத்தக்கூடிய தமிழ் மொழிகளை விட்டுவிட்டு ஆங்கில மொழிக்கு மாறிவிட்டோம். நாம் சொல்லாக்கம் புதிதாக கலைக்களஞ்சியத்தை உருவாக்கி அந்த சொல்லாக்கத்தை நாம் பயன்படுத்துவது என்பது எந்த அளவிற்கு சாத்தியம் என்று நீங்கள் பாருங்கள். எனவே பயிற்று மொழியாக வந்தால் ஒழிய தமிழ் மொழி நம்முடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பெயரளவில் மட்டுமே இருக்கும், உணர்வளவில் மட்டுமே இருக்கும், செயலளவில் பிற மொழிகளே இருக்கும். எனவே செயலளவில் இருக்கக்கூடிய, பயன்பாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்னை தமிழை நாம் உருவாக்குவோம். அன்னை தமிழை, அறிவியல் தமிழை நாம் அனைவரும் தொடர்ந்து பயன்படுத்துவோம், பயிற்று மொழியாக பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.